ஹாய் ஹலோ வணக்கம். மகாநதி சீரியல் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம பசுபதி, ராகினி, அஜய் இவங்க மூணு பேரும் நம்ம வெண்ணிலோட மாமா இருந்துட்டு பேசி பேசியே மனசை மாத்துறாங்க. நம்ம வெண்ணிலோட மாமா இருந்துட்டு அதை எதுவுமே நம்ப மாட்றாங்க. இல்லை, விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் என்னோட அக்கா பொண்ணை கூட்டிகிட்டு நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம பசுபதி, ராகினி எல்லாம் சேர்ந்து எப்படியோ பேசி வெண்ணிலாவோட மாமா மனசை மாற்றிடுறாங்க. நம்ம பசுபதி இருந்துட்டு நாளை கழிச்சு வந்து வெண்ணிலாவுக்கு கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம வெண்ணிலாவோட மாமா இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்காக நாளை மறுநாள் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ராகினி வந்து பசுபதி கிட்ட எப்படிப்பா விஜய் ஒத்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதெல்லாம் ஒத்துக்க வைக்கலாம். பசுபதி இருந்துட்டு வெண்ணிலோட மாமா கிட்ட நீங்கள் வந்து உங்கள் அக்கா பொண்ணுக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு உங்கள் சொந்தக்காரங்கிட்டலாம் சொல்லி வர வைங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வெண்ணிலோட மாமா இருந்துட்டு எல்லாரும் முன்னாடி இனிமே என்ன அசிங்கப்படுத்த மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதெல்லாம் எதுவுமே நடக்காது, எல்லாமே நல்லபடியாக நடக்கும், கண்டிப்பாக விஜய் வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்டுவார், அதுக்கு முழு கேரண்டி நான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம வெண்ணிலாவோட மாமா இருந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம பசுபதி இருந்துட்டு ஒரு இடத்துல கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு நம்ம அஜய் கிட்ட வந்து விஜயை எப்படியாவது சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வர வேலை உங்க அப்பாவோடது, உங்க அப்பாவை சம்மதிக்க வைக்கிறது உன்னோட வேலை, நீ எப்படியாவது உங்க அப்பா கிட்ட பேசி விஜயை வந்து கல்யாணம் பண்ற இடத்துக்கு நீங்க கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம அஜய் இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா அப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமா அவங்க அப்பாவை தான் கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம அஜய் இருந்துட்டு அதுக்கு ஓகே சொல்லிடுறாங்க. எப்படியாவது நான் என் அப்பாவை கிட்ட பேசி நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்லவும் ராகினி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நம்ம பசுபதி இருந்துட்டு என்னோட மாமா கிட்ட வந்து கல்யாண ஏற்பாடு பண்ண இடத்துல வந்து கண்டிப்பா விஜய் வருவாரு, வந்ததுக்கு அப்புறமா நம்ம மீடியாவை வர சொல்லுவோம், விஜய்க்கும் வெண்ணிலாக்கும் கல்யாண ஏற்பாடு பண்ணியிருக்கோம், இதை வந்து டெலிகாஸ்ட் பண்றதுக்காக தான் நான் உங்களை வர வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு நம்ம வெண்ணிலோட மாமா இருந்துட்டு எதுக்காக ப்ரெஸ் மீட் எல்லாம் வேணாம், அதெல்லாம் ஃபர்ஸ்ட் கல்யாணம் நடந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம விஜய் இருந்துட்டு ஏதாவது சொல்லி தப்பிச்சு ஓடிடுவாரு, ப்ரெஸ் மீட் வந்தா மட்டும்தான் நம்ம வெண்ணிலா கழுத்துல தாலி கட்டுவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம அஜய் இருந்துட்டு ஆமா கண்டிப்பா நம்ம ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு தான் ஆகணும், அப்பதான் நம்ம விஜய் வந்து வெண்ணிலா கழுத்துல தாலி கட்டுவாரு, நீங்க வந்து ப்ரெஸ் மீட்டை கூப்பிடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்லவும் பசுபதி இருந்துட்டு எல்லாத்தையுமே பக்காவா பிளான் பண்றாரு. ராகினி இருந்துட்டு பசுபதி கிட்ட அப்பா இந்த பிளான் மட்டும் கரெக்டா நடந்துச்சுன்னா எப்படியாவது காவேரியும் விஜயும் பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் கண்டிப்பா விஜயும் காவேரியும் பிரிச்சே தான் ஆவேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிளான் பண்ணி வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி விஜயும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. வாழ்க்கையிலே தான் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்கேன் அந்த அளவுக்கு காவேரி வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. விஜய் வந்து ஜூஸ் எல்லாம் பிழிஞ்சு கொடுக்குறாரு, சுழியமும் சுட்டு கொடுக்குறாரு. நம்ம காவேரியும் அதை சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம காவேரியோட அம்மா வந்து கால் பண்ணிடுறாங்க. சாரதா வந்து காவேரி என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம காவேரி இருந்துட்டு அம்மா எக்ஸிபிஷனில் தான்மா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அங்கே எல்லாமே ஓகேவா, எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் ஃபஸ்ட்டு நாள்ன்றதுனால ரொம்ப டல்லாக போகுது, நாளைக்கு வந்து நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் சாரதா இருந்துட்டு எப்படியோடி நீ இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கு சாரதா வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா பாட்டிக்கு வந்து விஜய் வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி நான் காவேரி கூட தான் நம்ம கெஸ்ட் ஹவுஸில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நம்ம தாத்தா பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ தாண்டா உருப்படியான வேலை பார்த்துருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என்ன தாத்தா இப்படி சொல்கிறீங்க, நான் இவ்வளோ நாளாக உருப்படி இல்லாத வேலையாக செஞ்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அப்படி இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லவும், இப்போ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அஜய் இருந்துட்டு பிளான் போட்டதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக அவங்க அப்பா கிட்ட பேச போகிறாரு. இந்த விஷயத்த எல்லாமே சொல்கிறாங்க. நம்ம அஜயோட அப்பா இருந்துட்டு இது நான் பண்ணாமல் இருப்பேனா, கண்டிப்பாக விஜயை வந்து வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நம்ம அஜய் இருந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இதை வந்து ராகினிக்கிட்டே போய் சொல்கிறாங்க. ராகினியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியாவது உங்கள் அப்பா விஜயை கூப்பிட்டு வந்துருவாரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், கண்டிப்பாக எங்கள் அப்பாவுக்கு விஜயை கூப்பிட்டு வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பசுபதி இருந்துட்டு கல்யாணத்துக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே பண்ணுறாரு. பண்ணி நம்ம ராகினி கிட்ட வந்து வெண்ணிலாவை பொண்ணு மாதிரி ரெடி பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கிட்ட சொல்லிடுறாங்க. நம்ம ராகினியும் அதை பர்ஃபெக்டாக செஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அஜயோட அப்பா இருந்துட்டு விஜயை வந்து எதை எதையோ பேசி வந்து அங்கே கூப்பிட்டு வந்துடுறாரு கல்யாணம் நடக்கிற இடத்துக்கு. அதுக்கப்புறம் என்ன, ரொம்பவே ஷாக் ஆகுறாரு விஜய். இதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் என்னது அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா கிட்ட கேட்கவும் நம்ம அஜயோட அப்பா இருந்துட்டு உனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் இவ்வளோ ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்களை யாருன்னா கேட்டாங்களா? எனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு இல்லை, எனக்கு காவேரி தான் ஒய்ஃப்னு உங்களுக்கு தெரியாதா, எதுக்காக இந்த வேலையெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம அஜய் இருந்துட்டு, அண்ணா இங்கே பாருங்க அண்ணா, வெண்ணிலா ரொம்ப பாவம், எவ்வளோ லவ் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா, இப்போவும் உங்களை தான் நினச்சிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து வெண்ணிலாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் ப்ளீஸ் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சவும் அஜயை வந்து விஜய் வந்து ரொம்ப திட்டி விட்டுடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பசுபதி இருந்துட்டு எல்லா பிரச்சனையும் நடக்கிறத பார்த்து இனிமே சும்மா இருந்தால் எந்த வேலையும் நடக்காது, கண்டிப்பாக நம்ம ப்ரெஸ் மீட்டை கூட்டியே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட்டுக்காரங்கிட்டெல்லாம் ஏற்கனவே கல்யாணம் நடக்க போகுதுன்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டு இப்போ வரவும் வச்சிடுறாரு. விஜய் இருந்துட்டு ப்ரெஸ் மீட்டை பார்த்த உடனே ரொம்ப ஷாக் ஆயிடுறாரு. இந்த பசுபதி பிளான் பண்ணது நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.